இதுதான் ரியல் அண்ணாமலை. சோசியல் மீடியாவில் தீயாக பரவும் வீடியோ. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கர்நாடகாவில் ஒன்பது ஆண்டுகளாக ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர். அதன் பிறகு அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கரூர் மாவட்டத்தில் உள்ள தனது சொந்த கிராமத்துக்கு வந்து இயற்கை விவசாயம் செய்து வந்தார். பின்னர் தமிழக பாஜகவில் இணைந்து சில மாதங்களிலேயே மாநில தலைவரானார். தமிழக அரசியலில் மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் வரை அவர் செய்த அதிரடி அரசியலில் இரண்டு திராவிட கட்சிகளையும் கதிகலங்க வைத்தார். என்றாலும் தற்போது அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவடைந்து விட்டதால் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினராகிவிட்டார். அதோடு தனது விவசாயத்திலும் அவர் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் நேற்று அண்ணாமலை வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் தீயாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் தனது தோட்டத்தில் வளர்க்கப்படும் மாடுகளுக்கு தீவனம் போடுவது, மாட்டு சாணத்தை அள்ளுவது போன்ற வேலைகளில் ஈடுபட்டுள்ளார் அண்ணாமலை. அப்போது அவர் காக்கி பேண்ட், வெள்ளை நிற சட்டை அணிந்திருக்கிறார். இந்த வீடியோ அரசியல் வட்டாரம் மற்றும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்புக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது குறித்து டெல்லி மேலிடம் எந்த முடிவும் எடுக்கவில்லை. இதன் காரணமாகவே வழக்கம் போல திமுகவுக்கு எதிரான அரசியலை செய்து வரும் அண்ணாமலை அவ்வப்போது மீடியாக்களையும் சந்திக்கிறார். தற்போது தனது சொந்த தொழிலான விவசாயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த தொடங்கிவிட்டார். அதை வெளிப்படுத்தும் விதமாகவே தற்போது இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக மாடுகளுக்கு தீவனம் கொண்டு வருவது, மாட்டு சாணத்தை அள்ளுவது போன்று அவர் வெளியிட்டுள்ள இந்த வீடியோ அண்ணாமலையை முழுமையாக விவசாயி போலவே வெளிப்படுத்துகிறது. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த பாஜகவின் மாநில தலைவர் தான் எளிமையான ஒரு மனிதர் என்பதைத்தான் இப்படி வெளிப்படுத்துகிறார். நான் எப்போதுமே விவசாயிதான், இதுவே எனக்கு எப்போதும் நிரந்தரமானது என்பதை வெளிப்படுத்தவே இந்த வீடியோவை அவர் வெளியிட்டு இருக்கிறார் என்று பாஜகவினர் கூறி வருகிறார்கள். அதோடு இன்னும் சிலரோ அண்ணாமலையின் இந்த வீடியோ பாரதிய ஜனதா கட்சியில் தனக்கு முக்கியத்துவம் தரவில்லை என்றால் எதிர்காலத்தில் நான் முழுநேர விவசாயி ஆகிவிடுவேன், பெரிய அளவில் இயற்கை விவசாயம் செய்வேன் என்பதை அக்கட்சிக்கு வெளிப்படுத்தவே அண்ணாமலை இந்த வீடியோ வெளியிட்டுள்ளார். ஒருவேளை தொடர்ந்து என்னை தேசிய பாஜக உறுப்பினராக மட்டுமே டெல்லி மேலிடம் வைத்திருந்தனர் என்றால் கூடிய சீக்கிரமே நான் அரசியலிலிருந்து வெளியேறி விடுவேன் என்பதை வெளிப்படுத்தவே அவர் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் என்று பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு அண்ணாமலை வெளியிட்டுள்ள இந்த வீடியோ இரண்டு விதமான கருத்துக்களை பெற்று பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. அடுத்த செய்தி, புதிய டிஜிபியால் வந்த சிக்கல், இருபது நாட்களாக மௌனம் சாதிக்கும் மு க ஸ்டாலின், கோட்டையில் நடப்பதென்ன? இருபத்தி ஏழாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் புதிய மனு தாக்கல் செய்யும் மத்திய அரசு. திமுக அரசுக்கு பி ஆர் கவாய் அடிக்கப் போகும் எச்சரிக்கை மணி.
தமிழக டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் பதவிக்காலம் முடிந்ததை அடுத்து புதிய டிஜிபியை நியமிக்காமல் தமிழக அரசு பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் என்பவரை நியமித்தது. இது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியது. அதையடுத்து இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது ஒரு டிஜிபியின் பதவிக்காலம் முடிகிறது என்றால் ஆறு மாதங்களுக்கு முன்பே அடுத்த டிஜிபிக்கான தகவலை மத்திய பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு தமிழக அரசு தெரிவிக்காதது ஏன் என்று நீதிபதி கவாய் கேள்வி எழுப்பினார். அது மட்டுமின்றி விரைவில் தமிழக அரசு புதிய நிரந்தர டிஜிபியை நியமிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். ஆனால் இப்படி உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் கூட தமிழக அரசு இப்போது வரை புதிய டிஜிபியை நியமிக்கவில்லை. குறிப்பாக மத்திய அரசு சார்பில் மூன்று டிஜிபிகளின் பெயரை அனுப்பி அவர்களில் ஒருவரை தேர்வு செய்யுமாறு தமிழக அரசை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஆனால் தமிழக அரசு அவர்கள் யாருமே திமுகவுக்கு ஒத்துப்போகக்கூடிய அதிகாரிகள் இல்லை என்பதற்காக இவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இந்த மூன்று பேரில் ஒருவரை கூட நியமிக்க முடியாது, அவர்கள் மீது குற்ற வழக்குகள் உள்ளன என்ற ஒரு காரணத்தை சொல்லி தமிழக அரசு காலம் கடத்தி வருகிறது. மத்திய அரசு அனுப்பிய பட்டியலில் சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால் உள்ளிட்ட அந்த மூன்று பேரும் அதிமுக ஆதரவாளர்கள் என்ற காரணத்தை சொல்லி திமுக வேறு ஐபிஎஸ் அதிகாரிகளின் பட்டியலை அனுப்புமாறு கோரிக்கை வைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் கடந்த இருபது நாட்களாக இந்த மூன்று பேரில் ஒருவர் கூட புதிய டிஜிபியாக நியமிக்க தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்லி தமிழக அரசு மௌனம் காத்து வருகிறது. அதோடு தற்போது பொறுப்பு டிஜிபியாக இருக்கும் வெங்கட்ராம் திமுகவுக்கு வளைந்து கொடுத்து நடக்கக்கூடியவர் என்பதனால் கோட்டையில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் இவரைத்தான் நிரந்தர டிஜிபியாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள சீனியர் ஐபிஎஸ் அதிகாரிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு மத்திய அரசு சார்பிலும் தமிழக அரசு சீனியர் ஐபிஎஸ் அதிகாரிகளில் ஒருவரை அடுத்த டிஜிபியாக தேர்வு செய்யாமல் ஜூனியரான ஒருவரைத்தான் தேர்வு செய்வோம் என்று அடம்பிடித்துக் கொண்டிருப்பது எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இன்னும் சில தினங்களில் ஒரு மனு தாக்கல் செய்ய போகிறார்களாம். அதனால் ஏற்கனவே புதிய டிஜிபி நியமன விவகாரத்தில் தமிழக அரசுக்கு எச்சரிக்கை மணி அடித்திருந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தற்போது இருபது நாட்களுக்கு மேலாக மத்திய அரசு அனுப்பிய மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளில் ஒருவரையும் தேர்வு செய்யாமல் காலம் கடத்தி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த மூன்று பேரில் ஒருவரை கண்டிப்பாக தேர்வு செய்ய வேண்டும் என்று இறுதி உத்தரவு பிறப்பிப்பார்கள் என்றும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதோடு இந்த மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளில் ஒருவர் கூட டிஜிபியாக நியமனம் செய்ய முடியாது என்று தமிழக அரசு அனுப்பிய செய்தியை மத்திய பணியாளர் தேர்வாணையம் ஏற்காமல் தமிழக அரசு அனுப்பிய கடிதத்தை திருப்பி அனுப்பிவிட்டதாகவும் கோட்டை வட்டார தகவல் தெரிவிக்கிறது. குறிப்பாக கோட்டையில் திமுக அரசின் கைகூலிகளாக இருக்கும் சில ஐஏஎஸ் அதிகாரிகள் தற்போது பொறுப்பு டிஜிபியாக இருக்கும் வெங்கட்ராமனை தான் நிரந்தர டிஜிபி ஆக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஆனால் தாங்கள் அனுப்பிய பட்டியலில் உள்ள ஐ பி எஸ் அதிகாரிகள் மீதும் எந்த ஒரு குற்ற வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. அப்படி இருக்கும்போது அவர்களை குற்ற பின்னணி கொண்டவர்கள் என்று எப்படி சொல்ல முடியும் என்று மத்திய பணியாளர் தேர்வாணையம் சார்பில் தமிழக அரசுக்கு கேள்வி கேட்பதாகவும் கூறப்படுகிறது. அதோடு தாங்கள் விரும்பிய நபரைத்தான் டிஜிபி ஆக்க வேண்டும் என்பதற்காக தவறு செய்யாத ஐ பி எஸ் அதிகாரிகளை ஆதாரமில்லாமல் குற்றம் சாட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு தாங்கள் விரும்பும் நபரைத்தான் அடுத்த டிஜிபி ஆக்க வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்துவதின் காரணம் என்ன என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. என்றாலும் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வரும்போது தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மத்திய அரசு பட்டியலிட்டுள்ள இந்த மூன்று ஐ பி எஸ் அதிகாரிகளில் ஒருவரை தமிழக டிஜிபியாக தேர்வு செய்ய வேண்டும் என்று ஆணை போடுவார்கள். அந்த மூன்று பேரையும் நிராகரிப்பதாக சொன்னால் அதற்கான காரணம் என்ன என்று தமிழக அரசிடத்தில் விளக்கம் கேட்பார்கள் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசு சார்பில் தலைமை செயலர் முருகானந்தம் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி இதுகுறித்து விளக்கம் கொடுப்பார் என்றும் கோட்டை வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
பீகார் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? பீகார் மாநிலத்தில் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டமாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறப்போகிறது. இதில் பாஜக நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ், தேஜஸ்வி யாதவ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளும் எதிரும் புதிருமாக மோதிக்கொள்ளப் போகிறார்கள். இந்த நிலையில் இந்த தேர்தலில் எந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பது குறித்து ஒரு கருத்து கணிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டசபை தொகுதிகள் கொண்ட பீகார் தேசிய ஜனநாயக கூட்டணி நூத்தி முப்பத்தஞ்சு தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி நூத்தி இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்து கணிப்பு காரணமாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் நிதிஷ்குமாரின் ஆட்சிக்கு ஏற்பட்டுள்ள அதிருப்தியை பயன்படுத்தி தாங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்த இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் பீகாரில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வருவது உறுதியாகியிருக்கிறது. அதேபோல் அங்கு போட்டியிடும் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோரின் கட்சிக்கு மூன்று தொகுதியில் மட்டுமே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.